இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் இந்தியாவில் கோதுமை வகைகளின் வளர்ச்சியில் இந்திய வேளாண்மை ஆராய்ச்சி நிலையத்தின் பங்கு குறித்து வெல்லிங்டன் இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிலையத்தின் தலைவர் முனைவர் பி. நல்லதம்பி அவர்கள் தரும் தகவல்கள்.
இந்திய வேளாண்மை ஆராய்ச்சி கழகத்தின் பிராந்திய நிலையமானது 1956ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. எங்களது நிலையத்தின் முக்கிய பணிகள், அதாவது குறிப்பாக கோதுமை ஆராய்ச்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. இந்தியாவில் விளையக்கூடிய எல்லா கோதுமை ரகங்களும் ஏதோ ஒரு நிலையில் இந்த பிராந்திய நிலையத்தில் பரிசோதித்த பின்னரே வெளியிடப்படுகின்றன. குறிப்பாக இந்த நீலகிரியில் உள்ள சீதோஷ்ண நிலையின் பயனை கருத்தில் கொண்டு நாங்கள் கோதுமையில் வரக்கூடிய அனைத்து நோய்களுக்கும், குறிப்பாக துரு நோய்க்கான எதிர்ப்புத்தன்மையுடைய கோதுமை ரகங்களை கண்டுபிடித்து இந்த நாட்டில் உள்ள மற்ற பிரீடர் என்று சொல்லக்கூடிய இனவிருத்தி செய்யக்கூடிய விஞ்ஞானிகளுக்கு நாங்கள் கொடுத்து வருகிறோம். மேலும் அது தவிர நமது இந்த தென் மாவட்டங்களில், குறிப்பாக மலை சார்ந்த பகுதிகளில் விளையக்கூடிய கோதுமை ரகங்களை கண்டுபிடித்து குறைந்தது ஒரு 10 ரகங்களுக்கு மேல் இதுவரை நாங்கள் வெளியிட்டு இருக்கின்றோம். குறிப்பாக தேனி, கம்பம், நீலகிரி, தாளவாடி போன்ற பகுதிகளில் இந்த சம்பா கோதுமை, குறிப்பாக சம்பா கோதுமையை பயிரிட ஏற்ற ரகங்களை கண்டுபிடித்து விவசாயிகளுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். இது கோதுமையை தவிர மற்ற பயிர்களாக குளிர் பிரதேச பயிர்களான பார்லி, ஓட்ஸ் போன்ற பயிர்களிலும் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த நீலகிரியில் நிலவக்கூடிய இந்த தட்பவெப்பநிலை வருடம் முழுவதும் கோதுமை பயிரிடக்கூடிய ஏற்றதாக உள்ளது. அதே சமயத்தில் கோதுமையை தாக்கக்கூடிய நோய்களும் வருவதால் எங்களுக்கு நோய் எதிர்ப்புத்தன்மையுடைய கோதுமை ரகங்களை கண்டுபிடிப்பது எளிதாக இருக்கிறது. இது நமது இந்திய நாட்டிற்கு மட்டுமல்லாமல் உலகளாவிய மற்ற நாடுகளுக்கும் இந்த பிராந்திய நிலையமானது ஒரு பயனுள்ள நிலையமாக செயலாற்றி வருகின்றோம். இது தவிர நாங்கள் விவசாயிகளுக்கு, குறிப்பாக கோதுமை பயிரிடக்கூடிய விவசாயிகளுக்கு குறைந்த காலகட்டங்களில் பயிற்சி அளித்து கொண்டிருக்கிறோம். இதன் ஒரு கட்டமாக கடந்த சில ஆண்டுகளாக எங்களது தலைமை அலுவலகமான இந்திய வேளாண்மை ஆராய்ச்சி கழகத்தின் கீழ் SCSP என்று சொல்லக்கூடிய ஆதி திராவிட நலத்துறைக்கான திட்டப்பணிகளில் அவர்களுக்கான பயிற்சியை கொடுத்து கொண்டிருக்கிறோம். அவர்களுக்கு தேவையான இடுபொருட்களாக விதை மற்றும் ஸ்ப்ரேயர், மற்ற தேவையான இப்போ இந்த வைல்டு அனிமல்ஸ் என்று சொல்லக்கூடிய இங்குள்ள மிருகங்கள் மற்றும் பறவைகளை தாக்க சேதாரங்கள் இருப்பதால் அதை பாதுகாக்கக்கூடிய அளவிலான மற்ற இடுபொருள்களையும் நாங்கள் இவங்கள் குறிப்பாக இந்த ஆதி திராவிட நல வாரியத்தின் கீழ் ஃப்ரீயாக வழங்குகிறோம். இந்த வருடம் குறிப்பாக நாங்கள் ஒரு 3-4 கிராமங்களை தேர்ந்தெடுத்திருக்கின்றோம். குறிப்பாக எமரால், காசோலை, காக்காசோலை போன்ற பகுதிகளில் ஆதி திராவிட விவசாயிகள் அதிகமாக உள்ள பகுதிகளை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு இலவசமாக பயிற்சி அளித்து விட்டோம். இப்போது அதன் தொடர்ச்சியாக விதை மற்றும் உரம், குறிப்பாக ஆர்கானிக் என்று சொல்லக்கூடிய அங்கக வேளாண்மை இது நீலகிரியில் அதிகமாக ஊக்குவிக்கப்படுவதால் அந்த நோக்கத்தில் கருத்தில் கொண்டு எங்களது பிராந்திய நிலையத்தில் என்னென்ன இடுபொருட்கள் இலவசமாக கொடுக்க முடியுமோ அதை நாங்கள் இந்த வருஷம் கொடுத்திருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியாக இதன் நாம் மற்ற கிராமங்களில் போய் விவசாயிகளை சந்தித்து நாம் உரையாட தயாராகி கொண்டிருக்கின்றோம். மேலும் இந்த எங்களது பிராந்திய நிலையத்தின் முக்கியமான மகத்துவம் என்னவென்றால், நாங்கள் சில ரகங்களை குறிப்பாக சம்பா கோதுமைகளை ரகங்களான 1098 சொல்லுவார்கள், அதை வெளியிட்டிருக்கிறோம். இது நமது குறிப்பாக தமிழ் விவசாய மக்களிடம் பெருந்த வரவேற்பை பெற்றுள்ளது. ஏனென்றால் இந்த சம்பா கோதுமையானது உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமான ஒரு பயிராகும். நமக்கு எல்லாம் தெரியும், நீரிழிவு நோய், அதாவது சர்க்கரை வியாதி என்று சொல்லக்கூடிய இந்த வாழ்க்கை முறை மாற்றத்தால் வரக்கூடிய இந்த நோயை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு முக்கியமான உணவு பயிராக இந்த சம்பா கோதுமை கருதப்படுகிறது. நமது எந்த மருத்துவரிடம் போனாலும் உங்களுக்கே தெரியும், சம்பா கோதுமை ஏதாவது ஒரு நேரத்தில் கோதுமை உணவை எடுத்துக்கொள்ள அறிவுரைப்படுத்துவார்கள். அந்த வகையில் எங்களது பிராந்திய இந்த நிலையமானது இந்தியாவில் மட்டுமல்ல மற்ற உலக நாடுகளை ஒப்பிடும் பொழுது மிக முக்கியமான பங்காற்றுகின்றோம். 1 2-3 ரகங்களை அல்ல ஏற்கனவே நாங்கள் வெளியிட்டிருக்கின்றோம். இது இப்போ பொள்ளாச்சி மற்றும் உடுமலைப்பேட்டை போன்ற விவசாயிகளிடம் மிக அதிக அளவில் இதை பயிரிட்டு கொண்டிருக்கிறார்கள். நான் ஏற்கனவே சொன்னபடி இதுதான் சம்பா கோதுமை, அதாவது எங்களது பிராந்திய நிலையத்திலிருந்து வெளியிட்டுள்ள சம்பா கோதுமை. இந்த ரகத்தின் பெயர் HW 1098 என்று சொல்வார்கள். இது மிக முக்கியமான உணவுப் பயிராகும். ஏனென்றால் நம்ம ஏற்கனவே சொன்னபடி நீரிழிவு நோய்க்கு வந்து இது ரொம்ப நல்ல ஒரு உணவுப் பயிர். எங்களது பிராந்திய நிலையத்தில் தான் இதை கண்டுபிடித்து வெளியிட்டிருக்கின்றோம். இது தவிர மற்ற பயிர்களாக இங்கே நீங்கள் ஓட்ஸு பார்க்கலாம். அதே போல் கஞ்ச கோதுமை என்று சொல்வார்கள். இங்குள்ள பாரம்பரிய மக்கள் இப்போ விரும்பி உண்ணக்கூடிய ஒரு பயிர், அது அடுத்த இதில் பார்க்கலாம். இதுதான் அந்த சம்பா கோதுமை என்று சொல்லக்கூடிய ப்ரௌன் கலர் நம்ம உடச்ச கோதுமைன்னு சொல்லுவாங்க, அதனோட ரகம் இது. எங்களது பிராந்திய நிலையத்தில் கோதுமை மற்றும் பார்லி பயிர்களை தவிர ஓட்ஸ் என்ற புதிய ரகத்தை இப்பொழுது கண்டுபிடிக்க நாங்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். கூடிய விரைவில் இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு உணவு தானியம் சிறப்பு மிக்க ஒரு ஓட்ஸு ரகத்தை நாங்கள் வெளியிட தயாரிக்க கூறுகின்றிருக்கிறோம். நீங்கள் இப்பொழுது பார்க்கும் இந்த ஃபீல்டெல்லாம் வந்து ஓட்ஸு பல ரகங்களை இங்கே பரிசோதனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் எங்களது பிராந்திய இந்த நிலையமானது இந்தியாவில் மட்டுமல்ல மற்ற உலக நாடுகளை ஒப்பிடும் பொழுது மிக முக்கியமான பங்காற்றுகின்றோம்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் பி. நல்லதம்பி அவர்களை 0822037432 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.